சக்திவனம் அப்படின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சுது. அந்த கிராமம் ரொம்பவே ஒரு சிறிய கிராமம். எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஊர் அது. சிறிய கடைகளோ, பள்ளியோ, ஏன் பேருந்து வசதி கூட இல்லாத ஊர் தான் அந்த சக்திவனம். மக்கள் தங்களுக்கு தேவையான எந்த பொருளை வாங்கணும்னாலும் பக்கத்து ஊரில் இருக்கிற கடைகளுக்கு தான் ரொம்ப தூரம் நடந்தோ சைக்கிள்லையோ போக வேண்டிய நிலைமை இருந்துச்சுது. அந்த மாதிரி ஒரு சிறிய கிராமத்தில் தான் மலர்விழின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவள் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் உள்ள ஒரு ஓட்டு வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தா. அவங்க அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன் இவங்களோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தா. அவங்க அம்மா ஒரு சாதாரண பீடி சுற்றுற தொழிலாளி, அப்பாவோ ஒரு ஏழை விவசாயி. இந்த மாதிரி ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் இந்த மலர்விழி வாழ்ந்துட்டு இருந்தா. ரொம்பவே கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்தாலும் அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா அவங்கள ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க. இவளும் அவங்க அண்ணன், அக்கா, தம்பிகளோட ரொம்பவே ஜாலியாக இருந்தா. அவளுக்கு படிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சு. படிக்கிறது அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். தேர்வு வந்துட்டாலே அவள் வீட்டில் இருந்து வெளியில் போய் தன்னோட தோட்டங்களில் இருக்கிற அந்த மரங்களுக்கு அடியிலையோ இல்லை நெல் வயல்களுக்குள்ளேயோ இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தான் படிப்பாள். எப்போதுமே அவள் வகுப்பில் அவள் தான் முதல் இடத்தையும் பிடிச்சிட்டு இருந்தா. அந்த அளவுக்கு அவள் ரொம்பவே நல்லா படிப்பாள். படிக்கிற டைம் போக மற்ற டைம்களில் பக்கத்து வீட்டு குழந்தைங்களோட விளையாடுவாள். கிராமம் அப்படிங்கிறதால எப்போதுமே விளையாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. நிறைய பாரம்பரிய விளையாட்டுகள்லாம் அவள் விளையாடுவாள். அவளுக்கு அவளோட அக்கா இன்னொரு அம்மா மாதிரி. அவங்க அக்கா தான் அவளுடைய சின்ன சின்ன தேவைகள் எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க அக்கா அவளை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாலும் நல்லாவே படித்தா அவள். ஒரு வழியாக தன்னோட பள்ளி படிப்பையும் படித்து முடித்தா. மேற்கொண்டு அவளுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஆனால் இந்த சமயத்தில் அந்த ஊரில் உள்ள மக்கள், பெண்களுக்கு ஏன் படிக்கணும், ஏன் பெண் குழந்தையை படிக்க வைக்கணும்னு நினைக்கிற, அவள் இன்னொரு ஊருக்கு போக வேண்டியவ தானே, அவளை ஏன் படிக்க வைக்கிற அப்படின்னு ஊர்க்காரங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க அப்பா அம்மாவுக்கு இவளை எப்படியாவது படிக்க வைக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அவங்க அக்கா தங்களுடைய தங்கச்சி தம்பிங்களுக்காக அவங்களுடைய படிப்பையும் விட்டா. இந்த நிலைமையில் அவங்க அண்ணனுக்கு ஒரு வேலை கிடச்சிது. அதனால் தன்னோட அக்காவோட உதவி, அம்மா அப்பா அண்ணனோட உதவியால் அவள் ஒரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்தா. அங்கேயுமே தன்னோட பெற்றோர்களுக்கு பெருமை சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே அவள் அக்கறையாக இருந்தாள். அதனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா. நிறைய மார்க் வாங்கினாங்க. பல கஷ்டத்துக்கு நடுவில் தான் அவள் படிக்க வேண்டியதாக இருந்துச்சுது. ஒரு வழியாக நல்லபடியாக படிப்பை முடித்து தான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பள்ளியில் ஆசிரியராகவும் சேர்ந்தா. கொஞ்ச காலத்திலேயே அரசு தேர்வு எழுதி ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தா.
எல்லாருக்கும் முன்னால் தன்னோட அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா. அது வரைக்கும் அந்த ஊர் மக்கள் பெண் குழந்தைக்கு ஏன் படிப்பு வேணும் அப்படின்னு சொன்ன எல்லாருமே இப்போ அவளை பாராட்ட ஆரம்பித்தாங்க. ரொம்ப சிறிய கிராமத்தில் எந்த ஒரு வசதியும் இல்லாத ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த இந்த மலர்விழி தன்னுடைய படிப்பினால் தன்னோட பெற்றவங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுத்தா. தானும் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தா. அப்படி இருக்கும்போது நீங்களும் வாழலாமே. பெண் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த வசதியை கொடுக்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அவங்களுக்கு கல்வியை கொடுங்க. கல்வி கொடுத்தா அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப நல்லாவே பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த கல்வி தான்.